திருப்பத்தூரில் மாபெரும் மாட்டு வண்டி எல்லை பந்தயம் ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் கொட்டும் மழையில் கண்டுகளிப்பு. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் மாமன்னர்கள் மருதுபாண்டியர்களின் இருநூற்று இருபத்து நான்காம் ஆண்டு நினைவு விழா, பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் நூற்றி பதினெட்டாம் ஆண்டு ஜெயந்தி விழாவை முன்னிட்டு மாபெரும் மாட்டு வண்டி எல்லை பந்தயம் நடைபெற்றது. இப்பந்தயத்தை கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் தலைமையேற்று கொடியசைத்து துவக்கி வைத்தார். திருப்பத்தூர் திண்டுக்கல் சாலையில் நடத்தப்பட்ட இந்த பந்தயத்தில் பெரிய மாடு, சிறிய மாடு என இரண்டு பிரிவுகளாக பந்தயம் நடைபெற்றது. முதலாவதாக நடைபெற்ற பெரிய மாடு பிரிவில் பதினான்கு ஜோடிகளும், சிறிய மாடு பிரிவில் இருபத்தி மூன்று ஜோடிகள் என மொத்தம் முப்பத்து ஏழு ஜோடி மாட்டு வண்டிகள் பங்கேற்றன. இந்த மாட்டு வண்டி எல்லை பந்தயத்தில் பெரிய மாடுகளுக்கு எட்டு மைல் தூரமும், சிறிய மாடுகளுக்கு ஆறு மைல் தூரமும் எல்லைகளாக நிர்ணயிக்கப்பட்டு போட்டி நடைபெற்றது. சிவகங்கை, மதுரை, தேனி, திண்டுக்கல், திருச்சி, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், ராமநாதபுரம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து போட்டியாளர்கள் காளைகளுடன் கலந்து கொண்டனர். கொட்டும் மழையில் விடாமுயற்சியோடு போராடி எல்லையில் கொடியை வாங்கி வெற்றி பெற்ற மாடுகளின் உரிமையாளர்களுக்கும் அதை ஓட்டி வந்த சாரதிகளுக்கும் ரொக்க பரிசுகள் வழங்கப்பட்டது. விறுவிறுப்பாக நடைபெற்ற இந்த மாட்டு வண்டி போட்டிகளை சாலையின் இருபுறங்களில் நின்ற ஏராளமான பெண்கள், குழந்தைகள் மற்றும் ரசிகர்கள் கைதட்டி சாரதிகளை உற்சாகப்படுத்தி கண்டுகளித்தனர். திருப்பத்தூரில் மாபெரும் மாட்டு வண்டி எல்லை பந்தயம் ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் கொட்டும் மழையில் கண்டுகளிப்பு. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் மாமன்னர்கள் மருதுபாண்டியர்களின் இருநூற்று இருபத்து நான்காம் ஆண்டு நினைவு விழா, பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் நூற்றி பதினெட்டாம் ஆண்டு ஜெயந்தி விழாவை முன்னிட்டு மாபெரும் மாட்டு வண்டி எல்லை பந்தயம் நடைபெற்றது. இப்பந்தயத்தை கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் தலைமையேற்று கொடியசைத்து துவக்கி வைத்தார்.